Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Sivagangai மாவட்டம் Tirupattur இல் மனு அளிக்க வந்த மாற்றுத்திறனாளி தம்பதியினரை வட்ட வழங்கல் அலுவலர் தரக்குறைவாக பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நெற்குப்பை முரணிக்களம் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி தம்பதிகளான சேகர், பானுப்பிரியா ஆகியோர் பட்டப்படிப்பு முடித்துள்ளனர். அரசு வழங்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தாயுமானவர் திட்டம் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் கோரி மனு அளிக்க Tirupattur வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அவர்கள் சென்றுள்ளனர். அங்கு வட்ட வழங்கல் அலுவலராக பணியாற்றும் உமா மகேஸ்வரி என்பவர் மாற்றுத்திறனாளி பானுப்பிரியாவை பார்த்து தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. தன் மனைவியை அவமதிப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சேகர் அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நீ ஏமா மூணு குழந்தை பெற்ற? ஏ, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு போய் மூணு குழந்தை பெற்றீங்கன்னா எப்படி நீ காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு தரக்குறைவாக ஒரு
நான் ஒரு குழந்தையோட தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டேன்ல, நீ கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் மனு கொடுத்து நீ ஃபேமிலி பிளானிங் பண்ணிருக்க வேண்டியதானே அப்படின்னாங்க.
எதா இருந்தாலும் ஒரு நாலு பேர் எல்லாரும் வேலையை விட்டு பர்சன்டேஜ்லாம் கிடையாது.